ஆ எல்லாம் வாங்கியாச்சா?
ஏன் சாமி? ஆ ரேஷனில் வாங்கிட்டேன் சாமி. அரிசியும் சர்க்கரையும் தான் வாங்கினேன். மீதி எல்லாம் இன்னும் இன்னொரு வாரம் கழிச்சு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்ட்டாங்க.
அப்படியா?
ஆ அரிசி கம்மியாக தான் இருக்குது சாமி, அவ்வளோ தான் இருக்குதுன்னாங்க.
அரிசி கம்மியாக தான் இருக்க மாட்டிருக்கு. அப்படியா?
ம் ரேஷன் அரிசி தான் வாங்கியிருக்கேன் சாமி.
சரி. அவங்களுக்கு தெளிவாக சொல்லணும், ரேஷன் அரிசின்னா கோழிக்கு வாங்கியிருப்பாங்களோன்னு நினச்சிக்க போகிறாங்க.
கோழிக்கு கோழிக்கு தான் வாங்கி கோழிக்கும் வாங்கியிருக்கிறோம், நம்மளுக்கும் சேர்ந்து தான் வாங்கியிருக்கிறோம். நாமளும் அதுதானே ஒன்று ஒரு மாதமாக அதுதானே சாப்பிட்ருக்குறோம்.
ஆமாம்
ஆ நானும் உங்கள் அப்பாவும் வயசானவங்க. இந்த அரிசி சாப்பிட்டா தான் நல்லா ஸ்ட்ரென்த்து, ச சுகர் குறைஞ்சிரும், பிபி எல்லாம் இருக்காது.
ஆமாம்
இது மட்டை அரிசி தான் இருந்தாலும் ரொம்ப நல்லா ஸ்ட்ரென்த்தான அரிசி.
ஆமாம்.
வயசானவங்களுக்கெல்லாம் இந்த ரே ரேஷன் அரிசி வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
கிட்டத்தட்ட இதில் நம்ம எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கிறோம்?
ஆ ஆமாம் சாமி, இது மாதமான ரெண்டாயிரரூபா மிச்சமாகுது. நம்ம இந்த அரிசி நம்ம சும்மா தான் வாங்கிட்டு வரோம்.
ஆ கிட்டத்தட்ட மூ ஆமாம்.
வேறு அரிசி வாங்கினா காசு கொடுத்து தான் வாங்கணும். எனக்கு இந்த
ஆ இப்போ இதுலேயே வந்து பட்ஜெட்டில் ஒரு ரெண்டாயிரரூவா குறைஞ்சதா?
ஆ ரெண்டாயிரரூபா குறைஞ்சிருச்சு.
அது போக ஹெல்த்துக்கு நல்லது. ஆ இப்போ ரேஷன் அரிசினாவே நிறைய பேர் கொஞ்சம் இது மாதிரி என்ன அவ்வளோ ரேஷன் அரிசியாம்பாங்க.
ஆ ஹெல்த்துக்கும் நல்லது. ஆமாம், அது என்னமோ மட்டை அரிசி சாப்பிட்டா என் முடியும் இருக்குன்னா ஆனால் நல்லா ருசியாகவும் இருக்குது சாமி.
ம் அதுதான் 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 பரவாயில்ல.
ம் ஆமாம் சாமி.
ஆ கிட்டத்தட்ட நம்ம பட்ஜெட்டும் இது பண்ணியாச்சு. கிராமத்தில் வந்து கிராமத்தோட அப்படியே அவங்கள மாதிரி ரேஷன் அரிசியும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
கிராம ஆமாம்
பட்ஜெட்லாம் அப்படியே குறைஞ்சி கிட்டத்தட்ட இந்த போன மாதம் பட்ஜெட் ஒரு மூணு நாலு ரூபாய்க்குள்ளே தானே வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அரிசி வாங்கலையில்ல, அதில் அதுலேயே ரெண்டு ரூபா குறைஞ்சிருச்சு.
பரவாயில்ல. ஆ அதுலேயே ரெண்டு ரூபா குறையுதுல்ல. பரவாயில்ல.
ஆ
சரி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்ன போலாமா?
ஆ போகலாம் சாமி.
ம் இல்லை வாங்கிட்டு வா, கிளம்பலாம் வா.
ரேஷனில் தான் சாமான் வாங்கிட்டோமே. இரு இரு.
ஏன்
ஏ சாமி, ரேஷன் கடைக்கு தான் வரோம். இதுக்கு என்ன அரை டவுசர் போட்டுட்டு வந்துட்டுருக்கிற?
ஏம்மா அரை ட்ரௌசர் போட்டால் என்னம்மா பிரச்சனை?
அம்மா சிட்டிலலாம் எல்லாரும் அரை ட்ரௌசர் போட்டு வருவாங்க. அங்கெல்லாம் யாரும் பார்க்க மா கவனிக்க மாட்டாங்க.
நான் அப்படி நான் அப்படித்தானம்மா அங்கே இருந்தேன்.
அங்கே இருக்கிறது சரி சாமி, இது கிராமம்.
ஆ
கிராமத்துலலாம் இப்படி போட்டு வந்தால் என்ன சின்ன பையன் அரை டவுசர் போட்டு ரோட்டில் விளையாடுற மாதிரி வந்துட்டு இருக்குது. எல்லாம் பார்த்து சிரிக்கிறாங்க, என்னமோ மாதிரி பார்க்குறாங்கடா. எனக்கு கஷ்டமாக இருக்குதுடா.
ஏம்மா அதுக்காக நான் என்ன ஜீன்ஸ் பேண்ட்டு கோட் சூட்டு எப்படியா போட்டு வர முடியும்? என்ன வே வேஷ்டி கட்ட தெரியாது, தெரிஞ்ச நானும் வேஷ்டி கட்டிக்குவேன், தெரியாதே.
எல்லாரும் வேஷ்டி தான் கட்டிட்டு வரலாம்ல.
ஏ டவுசர் தானம்மா, இதில் என்னம்மா வரப்போகுது? அவங்க பார்த்து சிரிக்கிறாங்களா, ஜாலியாக சிரிச்சுட்டு போட்டு விடு. என்ன அதான் புதுசாக பார்ப்பாங்க, என்னடா உள்ளூருக்குள்ளே ஒரு மாதிரி வித்தியாசமாக போகிறான்ட்டு.
ஆமாம் ஆமாம், அது வேணால் பார்க்குறாங்க.
சந்தோஷம் ஜாலி, அவங்க சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமா. இது என்னம்மா ட்ரெஸ்ஸில் தாம்மா இருக்குது. ஆ
சரி சரி, எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது, பரவாயில்ல.
இதுதான் ஈஸி எனக்கு, டக்குன்னு எடுத்து போட்டு டக்குன்னு கிளம்பிடலாம்.
ஆ உனக்கு அதுதான் ஈஸி. ஆ ஐயோ ஆமாம் சாமி.
ஆ இது வெயில் வேற வெயில் கொளுத்திட்டு கிடக்குது, இதுக்கெல்லாம் ட்ரௌசர் தான் கரெக்டு.
சரி சரி, நேரமாக செடியா வெயிலுக்கு முன்னாடி ஓடிடல.
ஆ ஆமாம் வெயில் வேறு வந்துருச்சு. வா கிளம்பலாம் வா, எல்லாம் வாங்கியாச்சு.
ம் ம்
நீ ரேஷன் இதெல்லாம் இன்னும் இன்னும் நிறைய வாங்க வேண்டியது இருக்குது. ஆக்சுவலாக இன்னும் ஆயில் ஆயில் வாங்கணும், கோதுமை வாங்கணும், அப்புறம் பருப்பு வாங்கணும்.
பாதி தானே வாங்கியிருக்கிறோம். ஆமாம்.
இதெல்லாம் இன்னொரு பத்து நாள் ஆயிர மாட்டிருக்கு. இது அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் எல்லாம் வாங்கி எப்படியோ பட்ஜெட்லாம் கம்மி பண்ணிட்டோங்க.
ம்
சரி நாங்கள் வாங்க கிளம்பலாம் வாங்க.
ஆ கிளம்பலாம் கிளம்பலாம் ஓடியா.